வணக்கம் நேர்களே, ஒரு புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அதாவது பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட வரி விதிப்பு விலக்கானது கனடாவிற்கு வழங்கப்படாது என்கின்ற ஒரு தகவல் தற்போது வெளியாகி இருக்கின்றது. பின்னணி பார்த்தமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய புதிய இந்த கட்டண அலைகளினால், டாரிப்ஸினால் கனடா கட்டாயமாக பாதிக்கப்படும் என்று தற்போது எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையிலே புதன்கிழமையை வந்து விடுதலை நாள் என்று சொல்லி அழைத்திருந்தார். இதன்படி பரஸ்பரமாக பல்வேறு கட்டணங்கள் அறிமுகப்படுத்தப்பட இருக்கின்றது. ஏற்கனவே இவை விதிக்கப்படும் என்று எதிர்பார்த்திருந்தாலும் கூட இறுதி நொடியில் கூட அது கேன்சல் ஆகலாம் என்பது பலருடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. ஆனால் கேன்சல் ஆகாது என்பதை அமெரிக்க தரப்பு தற்போதைக்கு உறுதிப்படுத்தி இருக்கின்றது. இதன்படி மற்ற நாடுகள் விதிக்கின்ற வரி வீதங்களுக்கு ஏற்ப அமெரிக்க கட்டணங்களும் உயரும் என்று வெள்ளை மாளிகை கூறியிருக்கின்றது. அதாவது விலக்குகள் எதுவுமே இருக்காது என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இது கனடிய பொருளாதாரத்திலே நேரடியான மறைமுகமான தாக்கங்களை சடுதியாக ஏற்படுத்தக்கூடியது. குறிப்பாக கனடா மற்றும் மெக்சிகோ மீதான இருபத்தி ஐந்து சதவீத கட்டணங்கள் ஏற்கனவே கடந்த மாதம் அறிவிக்கப்பட்டிருந்தது. பின்னர் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டும் இருந்தது. இது ஏப்ரல் இரண்டு வரை இந்த நிறுத்தப்பட்டிருக்கும் நிலை நீடிக்கும் என்று ட்ரம்பினால் தெரிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக ஃபென்டனைல் போதைப் பொருளை ஒழிப்பதிலே கனடாவினுடைய பங்கு தற்போது கடினமான பல புதிய முயற்சிகளுடன் விரிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக கடுமையாக ஃபென்டனைல் பரவலானது கட்டுப்படுத்தப்பட்டும் இருக்கின்றது. இது மறுக்க முடியாத ஒரு விடயமாகும். ஆகவே ட்ரம்பை பொறுத்தவரையிலே ட்ரம்ப் தரப்பிற்கு இது ஒரு மிகப்பெரிய வெற்றி. அவர்கள் வரி விதிப்பு அச்சுறுத்தல் மூலமாகவே பென்டனைலை கனடிய எல்லைகளில் இருந்து அமெரிக்காவிற்குள் வருவதை தடுத்து விட்டார்கள். கணிசமாக அது கட்டுப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த ஒரு சூழ்நிலையிலே அதை காரணமாக வைத்து இனி கனடாவிற்கு அமெரிக்கா அதிக வரிகளை விதிக்காது என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அமெரிக்காவினுடைய நிலைப்பாடு தற்போது இப்படியாக இருக்கின்றது. அதாவது எந்தெந்த நாடுகள் நமக்கு எப்படியெல்லாம் வரிகளை விதிக்கிறார்களோ அதற்கு ஏற்ப அதைவிட சற்றே குறைத்து தாங்கள் பதில் வரிகளை விதிப்போம் என்பதுதான் அமெரிக்காவினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. இது நிச்சயமாக மறுதளிக்கப்பட முடியாத ஒரு விடயமாக இருக்கும். இப்போ இந்தியாவை பொறுத்தவரையிலே இறக்குமதி செய்யப்படுகின்ற வெளிநாட்டு வாகனங்களுக்கு ஏறக்குறைய நூறு சதவீத வரியை விதிக்கின்றது. அப்படியாக இருக்கின்ற போது அமெரிக்காவிலே இந்திய பொருட்கள் இறக்குமதி செய்யப்படுகின்ற போது அமெரிக்காவும் அதிக அளவான வரி வீதத்தை விதிப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் அந்த இண்டஸ்ட்ரீஸை பொறுத்து அது மாறுபடலாம். அதாவது ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸுக்கு இவர்கள் எவ்வளவு வரியை விதிக்கிறார்களோ அதே வரியை அவர்களும் விதிக்க வாய்ப்பு இருக்கின்றது. அல்லது ஏனைய பொருட்கள் குரோசரிஸாக இருக்கட்டும், அல்லது ஏனைய விவசாய உணவுப் பொருள் சம்பந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் எந்தெந்த நாடுகள் அமெரிக்காவிற்கு எப்படியான வரிகளை விதிக்கிறதோ அதே அளவிலான வரிகளை விதிப்போம் என்பது அமெரிக்காவினுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. இதில் இன்னொரு முக்கியமான விடயத்தையும் பார்க்க வேண்டும் நேயர்களே. என்ன அப்படி என்று சொன்னால், வியாழக்கிழமை முதல் கார்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத கட்டண வரி அதிகரிப்பு அமலுக்கு வருகிறது. கனடா அமெரிக்க மெக்சிகோ ஒப்பந்தத்திலே அமெரிக்க பாகங்களால் செய்யப்பட்ட கார்களுக்கு, அதாவது அதிகமான அளவிலே அமெரிக்கன் பார்ட்ஸை யூஸ் பண்ணி அந்த கார்களை மேனுஃபேக்சர் பண்ணி இருந்தால் அவற்றிற்கு வரி விலக்கு கொடுக்கப்படலாம் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. தற்போது அதற்கும் வரி விலக்கு இல்லை என்பதை வெள்ளை மாளிகை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. இதைவிட உருக்கு மற்றும் அலுமினியத்துக்கான இறக்குமதி வரிகள் ஐம்பது சதவீதத்தினால் அதிகரிக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இது அமெரிக்க சந்தையிலே கடுமையான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதே போல ஏற்றுமதி சந்தையிலும் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் மறைமுகமாக அமெரிக்கா இதிலே இன்னும் ஒரு விடயத்தையும் உறுதிப்படுத்துகிறது. என்ன அப்படி என்று சொன்னால், வெளிநாட்டு நிறுவனங்கள் அமெரிக்காவிற்கு உள்ளே தொழிற்சாலைகளை தொடங்கி அங்கே தங்களுடைய உற்பத்திகளை மேற்கொண்டால் வரி விலக்குகளை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்பதை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. ஆகவே இதன் அடிப்படையிலே பார்க்கின்ற போது அமெரிக்காவிற்கு உள்ளே வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே போல உள்நாட்டு அந்நிய செலாவணி கையிருப்பானது அதிகரிக்கும். இதை அமெரிக்கா செய்வதை எந்த ஒரு நாடும் தவறென்றும் சொல்ல முடியாது. ஆகவே இதுவரை காலமும் அமெரிக்க சார்பு நிலை பொருளாதாரத்திலே இருந்த பல நாடுகள் இனி மாற்று உலக சந்தையை தேட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அதை தேடுவதன் ஊடாக மட்டும்தான் அவர்களுடைய பொருளாதாரத்தை வலுப்பெற வைக்க முடியும். அவை ட்ரம்பினுடைய இந்த நிலைப்பாடுகளை அரசியல் ரீதியாக எதிர்ப்பதை விடுத்து அந்தந்த நாடுகள் தங்களுடைய சுய தற்சார்பு பொருளாதாரத்தை வளர்ப்பதற்கான ஆக்கபூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. கனேடிய அதிகாரிகள் ட்ரம்பினுடைய தகவல் குழுவுடன் தொடர்பிலே தொடர்பில் தான் இருக்கின்றார்கள். ஒன்டாரியோவினுடைய முதல்வர் டக்ஃபோர்ட் அமெரிக்காவினுடைய இந்த நிலைப்பாடுகள் தொடர்பிலே தெளிவான தகவல்கள் தமக்கு வரவில்லை என்கின்ற கவலையை சமீபத்திலே வெளியிட்டிருந்தார். இதனிடையே ட்ரம்ப் மற்றும் கனடிய பிரதமர் மார்க் கர்னே இடையிலே நடந்த தொலைபேசி உரையாடலை பொறுத்தவரையிலே இரு நாடுகளுக்கு இடையிலே உறவை மேம்படுத்துகின்ற செயற்பாடுகளில் இரு நாட்டு தலைவர்களும் ஈடுபடுவார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கை தற்போது ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஏப்ரல் இருபத்தி எட்டு தேர்தலுக்கு பின்னர் புதிய பொருளாதார உறவு குறித்த பேச்சுவார்த்தைகள் தொடங்கும் என இரண்டு தலைவர்களும் ஒப்புக்கொண்டும் இருக்கின்றார்கள். சோ எந்த ஒரு சூழ்நிலையிலே கனடா தற்போதைக்கு, அதாவது ஏப்ரல் இருபத்தி எட்டு தேர்தலுக்கு முன்பதாக தற்போதைக்கு தற்காலிகமாக பெரிய அளவிலான தண்டனை வரி விதிப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இருக்கின்றது என்பதுதான் மறுக்க முடியாத ஒரு கள யதார்த்தமாக இருக்கின்றது. தெளிவான முறையிலே அரசியல் செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே போல செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். மேலும் நேயர்களே, கனேடிய வேலைவாய்ப்புகள் தொடர்பான செய்தி தொகுப்புகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஏற்கனவே பரிட்சாத்தமான முறையிலே நேற்று முன்தினம் ஒரு செய்தி தொகுப்பை வெளியிட்டிருந்தோம். ஓரளவான நேயர்கள் அதை பார்த்திருந்தார்கள். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று சொன்னால் தினமும் ஒரு கனடிய வேலைவாய்ப்பு செய்தி தொகுப்பையும் உங்களுக்காக வழங்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான அப்டேட்ஸை உடனுக்குடன் வழங்குவதற்காக ஒரு வாட்ஸ்அப் குழுவும் இருக்கின்றது. அதனுடைய இணைப்பையும் கீழே டிஸ்கிரிப்ஷனிலே கொடுத்திருக்கின்றோம். இணைய விரும்புபவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவிலே சந்திக்கலாம். நன்றி.